சேலம் சிட்டியில், அதுவும் ஜங்ஷன் சரௌண்டிங்ஸில் கம்மியான பட்ஜெட்டில் வீடு வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அருமையான வாய்ப்புங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரியான ஒரு 2 BHK வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேலம் ஜங்ஷன் புது ரோட்லேருந்து முத்துநாயக்கன்பட்டி போகிற வழியில் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த வீடு அமைந்திருக்கு. லேண்ட் அண்ட் பில்டிங் அப்ரூவ்டோடையே இருக்குது. நல்ல ஒரு அருமையான கார் பார்க்கிங் வசதி இருக்குது. Borewell water plus Mettur water connection இருக்குது. மெயின் என்ட்ரன்ஸ் நார்த் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. வீட்டினுடைய இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. லேண்ட் 1200 சதுரடி, பில்டிங் 1100 சதுரடியில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஹால், கிச்சன் ப்ளஸ் டைனிங், ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், பூஜை ரூம் கிழக்கு திசை பார்த்த மாதிரியாக இருக்குது. வாஸ்து முறைப்படி இந்த வீடு அமைந்திருக்குங்க. சேலம் ஜங்ஷன் பக்கத்தில் கம்மியான பட்ஜெட்டில் வீடு வேணும்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். சேலம் ஜங்ஷன்லேருந்து 10 மினிட்ஸில் நம்ம இந்த வீட்டுக்கு ரீச் பண்ணிக்கலாம். 24 ஹவர்ஸும் நல்ல டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு வாக்கபுள் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்திருக்கு. ஜங்ஷன்லேருந்து 9 kilometre distance. Salem steel plant வழியாகவும் இந்த வீட்டுக்கு நம்ம வரலாம். இந்த வீடு நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த வீட்டை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். வீடு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. சேலம் சிட்டியில் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு அருமையான வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய Tamil real estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸும் நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். இந்த வீட்டினுடைய விலை 55 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது விலை குறைக்க வாய்ப்பு இருக்குது. மற்ற அனைத்து தகவல்களுக்கும் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.